அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாகர்கள் பற்றி நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த நாகர்கள் தான் ட்ரெக்கோனியன்ஸா, இந்த ட்ரெக்கோனியன்ஸ்னால வந்து நிறைய சிக்கல்கள் ஏற்படுத்தா சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா விளக்கம் அப்படின்றது மிகப்பெரிய நீண்ட விளக்கமாக இருக்கும். ஆனால் எவ்வளோ சுருக்க முடியுமோ அதை சுருக்கி நான் பேசுகிறேன். நான் நிறைய பதிவுகளில் தமிழர்கள் நாகர்களுடன் சம்மந்தப்பட்டவர்கள்னு நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாகர்கள் அப்படின்றப்படுற அந்த ரேஸ், இந்த இனம் தமிழர்களின் வளர்ச்சிக்கு பெரும் பங்கு இயற்றியுள்ளது. நாகர்களிடமிருந்து தான் பெரும்பகுதியான தமிழர்கள் வந்தார்கள். இப்போ நாகர்கள்னு சொன்னோடனே இப்போ நீங்கள் ட்ரக்கோனியன் ரேஸ்னே வச்சுக்கலாம். They came from the dragons, அதாவது நாகர்கள், Nagan. It become dragon in China. Tamil Nagan அங்கு டிராகனாக மாறிப்போனது. இந்த இனம்தான் குண்டலினி யோகத்தை இந்த பிரபஞ்சத்துக்கே அறிமுகப்படுத்தியது. இந்த குண்டலினி யோகம்ன்றது நாகர்களுடைய, ட்ரக்கோனியனுடைய பண்பாட்டின் ஒரு உச்சம்னு சொல்கிறோம். அவங்க எப்படி அந்த சோர்ஸ் கூட கனெக்ட் ஆகுறாங்கன்னா இந்த குண்டலினி யோகம் மூலமாக தான் கனெக்ட் ஆகுறாங்க. நம்பர் ஒன், இந்த நாக வம்சம்தான் தங்களுடைய இரையாக தெய்வமாக மணி நாகனை வழிபடுகின்றனர். அவங்களோட தெய்வம் பேர் பார்த்தீங்கன்னா மணி நாகன். பாண்டிய அரசுகள் சமணத்துக்கு முன்னாடி நாகர்களாக இருந்தபொழுது மணி நாகரைத்தான் வழிபட்டார்கள். இந்த தென் தமிழ்நாட்டில் பாண்டிய அரசுகள் ஆட்சிகள் நடந்தப்ப, சங்க காலத்தில், சங்க காலத்துக்கு முன்னாடி நடந்தப்ப மணிநாகனைத்தான் மணிநாகரைத்தான் அவர்கள் வழிபட்டார்கள். இலங்கையின் வடபகுதி, தென்பகுதி போன்ற பகுதிகளில் நான்கு விதமான பாண்டிய அரசுகள் இருந்தன. அவர்களும் மணிநாகரைத்தான் வழிபட்டார்கள். பிற்காலத்தில் சமணம் வந்தது, சமணத்துக்கு அப்புறம் வந்து பௌத்தம் வந்தது, அப்படியே அப்புறம் மதங்கள் மாறியது. ஸோ இந்த நாக வழிபாடு என்பது மிக பழமையான வழிபாடாக இருந்து வந்திருக்கிறது. இந்த நாகர்களிலிருந்து தான் தமிழர்கள் வளர்ந்தெழுந்தார்கள். ஆனால் மனித குலத்தின் வளர்ச்சியில் நாகர்களுக்கு மட்டும் பங்கு கிடையாது, வேறு சில வேற்றுக்கிரக இனங்களுக்கும் பங்கிருக்கிறது. சரி, அப்போ நாகர்கள் பூமியை சேர்ந்தவர்களானால் ஆதியில் பூமியில் இருந்தவர்கள், மனிதர்களுக்கு முன்னாடியே நாகர்கள் தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் பூமியில் உண்டாகவில்லை. அவர்கள் உண்டானது ட்ரெக்கோனியன் கன்ஸ்டலேஷன், ட்ரெக்கோனியன் கன்ஸ்டலேஷனில் தான் உருவாயிருக்காங்க. இப்போ அதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, ட்ரெக்கோனியன் கன்ஸ்டலேஷன் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மண்டலம் அது சர்ப்பம் போல், சர்ப்ப மண்டலம் அது. அங்கேருந்து அவர் வந்த வந்ததாக சொல்கிறார்கள். அதனுடைய ஒரு புள்ளி, கடைசி புள்ளி தான் வந்து துருவ நட்சத்திரம். இந்த துருவ நட்சத்திரம் என்பது அதோட கடைசி புள்ளி, வால்.
ஸோ அங்கிருந்து தான் அவர்கள் வந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது உலகம் ஃபுல்லாக அவர்களுடைய நாகரிகம் பரவி இருந்தது. இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாகவே இந்த நாக இனம் பரவி இருந்தது. கடைசியாக பூமிக்கு வந்தார்கள். அந்த பூமியில் இந்த மனித இனம் உருவாக்குவதில் அவர்களது பெரும் பங்கு இருக்கிறது. குறிப்பாக குண்டலினி யோகத்தை தருவதில் அவருடைய பெரும் பங்கு இருக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து இந்த ஒரையன் கன்ஸ்டலேஷன் சொல்லப்படுற திருவாதிரை நட்சத்திர கூட்டத்திடம் ஒரு ஒப்பந்தம் வைத்திருந்தார்கள். அவர்களும் இணைந்து செயல் செயல்பட்டார்கள். தேவர்கள் என்று சொல்லப்படுகின்ற வேற்றுலக வாசிகளுடன் அவர்களுக்கு நிறைய முரண்பாடுகள் ஏற்பட்டன. இவங்க வந்து நிறைய அண்டங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாங்க. இவங்களோட மெத்தட் பார்த்திங்கன்னா அசுர வர்க்கம், அசுரர் தான் சொல்லணும். அசுர வர்க்கம். அசுரம்னா என்ன அர்த்தம்? எதையும் தீவிரமாக செய்பவர்கள் அசுரர்கள்னு பேர். அகோராக்களோட நூலில் தெளிவாக இருக்கு. எதையும் தீவிரமாக செய்பவர்களுக்கு அசுராக்கள்னு பேர், அசுரர்கள்னு பேர். ஸோ இந்த அசுர கணங்கள் தேவகணங்களுடன் முரண்பாட்டில் ஈடுபட்டன. பல அண்டங்களை தன்னக தன்னுடையதாக ஆக்கி கொண்டன. பெரும் போர்கள் ஏற்பட்டன. ஸ்டார் வார்ஸ், விண்வெளி போர்கள் ஏற்பட்டன. அண்டர்கள் அண்டர்களிடையே ஏற்பட்ட போர்கள், பல அண்டங்கள் வெடித்து சிதறின. ஒரையான் கன்ஸ்டலேஷன் மிகப்பெரிய போர் ஏற்பட்டது. இப்படியாக பல போர்களை நடத்தி கடைசியாக பூமிக்கு வந்தார்கள். பூமியில் மனித இனத்தின் தோற்றுவாயிலிருந்து அதன் வளர்ச்சியில் இவர்களுக்கு மிக முக்கிய பங்கிருக்கிறது. இந்த போரின் காரணமாக சில நாகர்கள், சில டிரக்கோனியன், சில அசுர இனங்கள் வேற்று உலகங்களுக்கு சென்று விட்டன. ஆனால் ஆதியில் இருந்த அசுர இனங்கள், நாகர்கள், டிரக்கோனியன்ஸ் பூமிக்கு அடியில், கடலுக்கு அடியில் சென்று வாழ்கிறார்கள். பாதாள லோகத்தில் வாழ்கிறார்கள். இப்பயும் வாழறாங்க. இதுதான் விஷயம். இப்போ பூமிக்கு அடியில் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் தான் குண்டலினி யோகத்தை மனித குலத்துக்கு தந்தவர்கள். இது நான் I am speaking about positive aspect. எல்லா இனங்களுக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ் உண்டு. மனுஷன் மாதிரியே தான் எல்லா இனங்களும். ஆனால் இவர்கள் தான் மிகவும் பழமையான, இந்த பிரபஞ்ச இனங்களில் மிகவும் பழமையானவர்கள். தேவர்களுக்கு அடுத்தபடியாக இவர்கள் பழமையானவர்கள். இது எல்லாமே புராணங்களில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. தேவர்கள் அசுரர்கள்லாம் எப்படி தோணும் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு. இந்த செலஸ்டியல் ஈவெண்ட்ஸை தான் பர்சனலைஸ்டு ஃபார்மில் புராணங்களாக கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்த சனி கிரகம் சூரியனோட புள்ளன்னு சொல்லுவாங்க. உண்மையில் என்ன நடந்தது? ஒரையன் கன்ஸ்டலேஷன் நடந்த மிகப்பெரிய போரில் உடைத்து தள்ளப்பட்ட ஒரு கிரகத்தின் வீழ்ச்சி தான் நம்மளுடைய சூரிய குடும்பம். சூரிய குடும்பத்திலேருந்து முதல் முதல்ல பிரிஞ்சு வந்தது சனி. அப்போ கதை கரெக்டாக டேலி ஆகுதா? அப்போ பிரபஞ்சத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகளை தான் அவர்கள் தனி மனிதனாக உருவகப்படுத்தி புராணங்களை இயற்றியிருக்கிறார்கள். ஸோ இந்த அளவில் இந்த ட்ரக்கோனியன் ஹிஸ்ட்ரி, நாகர்களை பற்றிய விஷயங்களை நான் முடிக்கிறேன். இந்த கிளிப்பிங்ஸ்லாம் பாருங்கள். அவர்களை பற்றி புரிதலும் அவங்களுடைய கன்ஸ்டலேஷனும் உங்களுக்கு புரிய வரும். வானத்தில் எந்த இடத்துல இருந்து வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு புரிய வரும். நன்றி, வணக்கம்.